ராஜேந்திர பூபதி சார் வந்து இவர் வந்து ஒரு பத்திரிக்கை நிருபர், பாடலாசிரியர். கிராக்கி படத்தில் வந்து சோப்பலாங்கி சோப்பலாங்கின்னு ஒரு சூப்பர் பாட்டு, அந்த பாட்டுக்கு நான் டான்ஸ் ஆடியிருக்கேன். என்னை வந்து பயங்கரமாக ஆட வச்சிட்டார் நம்ம பிராட்வே சுந்தர் சார் வந்து. அதாவது பார்த்திங்கன்னா, நீங்கள் ஆடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாரு. அதனால் போட்டு பயங்கரமாக தூத்துக்குடி வந்து ஒரு இடம் விடலை, எல்லா இடத்துலையும் நிற்க வச்சு என்னை ஆட வச்சு வேறு லெவலில் பண்ணிட்டாரு. அந்த பாட்டுடைய பாடலாசிரியர் நம்ம ராஜேந்திர பூபதி சார். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ கும்பிடாதீங்க, இவர் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஆள் நினைக்காதீங்க, பெரிய ஆள், உயர்ந்த மனிதர், என்னோட உயரமாக இருக்கார், உயர்ந்த மனிதர்.
வணக்கம் வணக்கம்.
அவர் வந்து இந்த படத்தில் வந்து பாடலாசிரியர் இருக்கார். நிறைய வந்து என்ன பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் இது ஏதோ சொன்னீங்களே புக்கு,
ஆமாம், டெலிஃபோன் டைரி இப்போ இந்த வருஷத்துக்கான டெலிஃபோன் டைரி போட்டோம்.
இப்போ டெலிஃபோன் டைரின்னு சொல்லிட்டு ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்காரு. நிறைய புத்தகங்களை வெளியிட்டிருக்காரு. நல்ல ஒரு அருமையான மனிதர், உயர்ந்த மனிதர். இவரை நிறைய இன்னும் நிறைய படங்கள்லாம் பாடலாம் எழுதி நீ நல்லா ஜெயிக்கணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ, நன்றி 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 அண்ணாச்சி, நன்றி.
நன்றி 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 சார்.